அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி மற்றும் திருமயத்தில் நீரூற்று பார்த்ததுங்க. இது ஃபஸ்ட்டு சைட்டு பொன்னமராவதி, ரெண்டாவது திருமயத்தில் பார்த்தது. இந்த ஃபீல்டில் எனக்கு 15 வருட அனுபவம் இருக்குது. எத்தனை அடியில் தண்ணி வரும், தண்ணியோட அளவு என்ன, எவ்வளோ நேரம் தண்ணி பாயும், தண்ணி எத்தனை இன்ச் டெலிவரி கொடுக்கும், இது போல் எல்லா டீட்டெயிலும் கிளியராக சொல்லுவேன். உங்கள் வீட்டுக்கு நீரூற்று பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் இருக்க என்னோட எண்ணுக்கு கால் பண்ணுங்கள். உங்களோட விவசாய பூமிக்கு சரியாக நீரூற்று பார்த்து கொடுக்குறேன். கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுற புது வீட்டுக்கு நீரூற்று பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் இருக்க எண்ணுக்கு கால் பண்ணுங்கள், சரியாக நீரூற்று பார்த்து கொடுக்குறேன். இது ரெண்டாவது பாயிண்ட்டுங்க. இது வந்து திருமயம் என்ற ஏரியாவில் பார்த்தது. ரெண்டுமே கரெக்டாக தண்ணி வந்துடும். இன்னும் போர் பண்ணல. போர் பண்ணதும் கஸ்டமர் வீடியோ அனுப்புவாங்க. வீடியோ அனுப்புனதும் ஃபுல் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். எத்தனை அடியில் தண்ணி வரும், தண்ணியோட அளவு என்ன, இது போல் எல்லா டீட்டெயிலும் சரியாக சொல்லுவேன். மொத்தமாக ஒரு 5 முறையில் பார்க்குறேன். இதில் நீங்கள் 2 முறை மட்டும்தான் பார்த்துருப்பீங்க. தேங்காவும் காப்பர் ராடு வச்சு பார்க்குறது. இது தண்ணியோட திசை சொல்லலாம். ஸோ 5 முறையும் பார்க்குறதுக்கு சேனலில் எல்லா வீடியோவும் அப்லோட் பண்ணியிருக்கேன், போயிட்டு பாருங்கள். நன்றி. போர்வெல் போடணும், நீரூற்று பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் இருக்க எனக்கு கால் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. நன்றி, வணக்கம்.